Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்ச உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த சர்க்கரையோடு அஞ்சு முந்திரி, அஞ்சு பாதாம், அஞ்சு பிஸ்தா, உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிடாமல் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மோடு விட்டிங்கன்னா எல்லாம் கொர கொரப்பாக கிடைக்கும். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக மஞ்சள் இருக்குது. இது மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல, என்கிட்ட இருந்ததுனால சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை சேர்த்துக்கங்க. காய்ச்சின பாலில் படிஞ்சிருந்த ஆடையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட பால் பவுட்ரு இல்லாட்டினா கூட நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நம்ம சர்க்கரை பொடியை அரைச்சி சேர்த்ததுனால லைட்டாக இது மாதிரி திக்கான பதத்துக்கு கலந்து வரும். அது அப்படியே இருக்கட்டும். ஸ்டஃபிங் ரெடியாக எடுத்து இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு ப்ரெட்டு ஸ்லைசஸ் மீடியம் சைஸில் பார்த்து எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு இப்போ ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸை வச்சு இது மாதிரி குழவியால் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு இதோட ஓரங்களை கட் பண்ணி எடுத்துருங்க. அதோடு தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் தேய்க்க வராது. அதனால் ஓரங்களை பார்ட்ஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. அதை அப்படியே மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்திங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இது நம்மளுக்கு டிப் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே எடுத்து அரைச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அந்த ப்ரெட்டு ஸ்லைசஸை அழுத்தி நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டாக இருந்ததுன்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தேய்ச்ச பிறகு இது மாதிரி டப்பாவோட மேல் முடி இருந்ததுன்னா அதால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாமே ஒரே சைஸில் வட்டமாக கிடைக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மெலிசாக ரவுண்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்ச ஸ்டஃபிங்கை வச்சுக்கி ஃபில் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது மாதிரி நீட்டு வாக்கில் அப்படியே நடுவில் வச்சிடுங்க. வச்சுட்டு ஓரங்கள் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு தண்ணீரை தொட்டி சுற்றீரும் தடவிடுங்க. இது மாதிரி தண்ணீரை சுற்றீரும் ஓரங்கள் தடவினிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மடித்து விட்டிங்கன்னா நல்லா ஒட்டி பிடிக்கும்.
பாருங்கள், இது மாதிரி மடித்து விட்டு ஓரங்களில் அழுத்தி விட்டுக்கங்க விரலால். உங்ககிட்ட ஸ்போக் ஸ்பூன் இருந்தால் கூட நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா அழுந்திடும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க பார்த்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையும் அழுத்தி சீல் பண்ணி எடுத்துக்கங்க. இதே மாதிரி உங்கள்கிட்ட எத்தனை பிரெட் ஸ்லைசஸ் வேணுமோ அத்தனையிலும் ஸ்டஃபிங் வச்சு நல்லா அழுத்தி சீல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு எட்டு பீசஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை. நல்லா ஒரு மூணு நிமிஷம் கொதித்து கொஞ்சம் பிசு பிசு தன்மையோட திக்கான பதத்துக்கு வரும். அந்த பதத்துக்கு கொதிச்சா போதும். அப்படியே கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சு எத்தனை உள்ளே சேர்த்து பொரிக்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேட்சாக கூட பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போட்டதும் மேலே கரிஞ்சிடும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமாகட்டும். பொன்னிறமானது எடுத்துருங்க. அதிக டைம் எடுக்காது. உடனே பாருங்கள், ரெண்டு சைடுமே செவந்தெடுத்து இப்போ இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. இது உள்ள ஸ்டஃபிங் வச்சதுனால அதிகமாக எண்ணெயை உறிஞ்சாதுங்க. நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கோம், அதனால் எண்ணெய் குடிக்காது. எல்லாத்தையுமே இதே மாதிரியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கங்க. நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக அருமையாக இருக்கும். உள்ளே வச்ச ஃபில்லிங்கோட நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்காகவும் இருக்கும். மீதம் உள்ளதையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ சுகர் சிரப்பும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட கொதித்து கொஞ்சம் திக்காக இருக்குது. லைட்டாக தொட்டு பாருங்கள். இது மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு இதில் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்து அதிக நேரம்லாம் ஊற வைக்க வேண்டியதில்லை. போட்டு உடனே திருப்பி விட்டு பரிமாறலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்து அப்படியே திருப்பி விடுங்க. சுகர் சிரப்பில் நல்லா முழுகிற மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா நல்ல சுகர் சிரப்போட கிறிஸ்பியான ஜூஸியான ஸ்வீட் ரெடி ஆகிடும். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சே சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது மேலேயே கொஞ்சமாக நட்ஸ் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக நட்ஸை தூவி இருக்கேன். இப்போ நல்லா ஊறின பிறகு இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றி குட்டீஸ்க்கெலாம் கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் வேணும்னு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. செஞ்ச உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே வச்ச க்ரீமியான நட்ஸோட நல்ல ஜூஸியான டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெடி. வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.